Hello all, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக தாங்க ரெக்கார்ட் பண்ணுறேன்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது பேக்கிங், shopping, அதாவது இந்தியாவுக்கு போகிறோம் ஜாலியாக. 2.5 இயர்ஸ்க்கு அப்புறம் போகிறோங்க ஊருக்கு. இன்னும் ஒரு 1.5 வீக் இருக்குது. எப்படா ஓட்டுறதுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஊருக்கு போகிறது செலப்ரேட் பண்ணணும்ல, அதனால நல்ல ஒரு சூப்பரான தமிழ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு வீக்கெண்ட் பிளான் பண்ணியிருந்தோம். நல்லா தலவாழை இலை போட்டு மட்டன் சிக்கன் மீல்ஸ் சாப்பிடலான்ட்டு நம்ம அஜ்மானில் இருக்க நண்பன் ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க போயிருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக நல்லா வயிறு முட்டை சாப்பிடணுன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க போவோம் நாங்கள் அடிக்கடி. இதோட இந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு தெரிஞ்சதுலேருந்து 4வது வாட்டி வரோன்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ் ரெஸ்டாரண்ட்டு. நாங்கள் வந்து ஆளுக்கு ஒரு மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரு மட்டன் மீல்ஸ், ஒரு சிக்கன் மீல்ஸ், அப்புறம் வந்து ஒரு ட்ராகன் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இங்கே வந்து ட்ராகன் சிக்கன் சூப்பராக இருக்கும். அன்லிமிட்டட் ரைஸுங்க, மோர், தயிர், ரசம் அப்படின்ட்டு வெரைட்டியாக வச்சுருப்பாங்க. இங்கே வந்து அந்த பாயாசம் ஒன்று விற்பாங்க, அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும், பருப்பு பாயாசம். ஸோ அதெல்லாம் வந்து நான் 2-3 வாட்டி கேட்டு வாங்கி குடிச்சிட்டு வருவேன்னு வச்சுக்கோங்க. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோங்க, நடக்கவே முடியல. இருந்தாலும் shopping போயாகணும். இதனால தான் நான் ரகுட்ட சொன்னேன், shopping போயிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லான்ட்டு. இல்லை இல்லை சாப்பாடு காலி ஆகிடும், ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு முதல்ல சாப்பிட போயாச்சு. ஏன்னா நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனதே பார்த்திங்கன்னா 12:30 மணியாக. அதனால் நேராக நண்பன் ரெஸ்டாரண்ட் போயிட்டு அதுக்கப்புறம் தான் shopping போயிருந்தோம். ஓகே, இப்போ சாப்பாடு சீரீஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்தது இப்போ பேக்கிங் shopping பார்க்கலாமா? என்னென்ன shopping பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் என்னென்ன பேக்கிங் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நான் ஒரு ஒரு வாட்டி ஏர்போர்ட் வரும்போது பாஸ்போர்ட்டை எங்கேயாவது வச்சுட்டோமோ இல்லை மறந்து எங்கேயாவது தொலைச்சிட்டோமோ அப்படின்னு எனக்கு மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஆனால் என் கையில் தான் இருக்கும், இல்லைனா ஒன்று பேக்கில் இருக்கும். அதுவும் இல்லாமல் முன்னாடி பாப்பா சின்ன புள்ள, அதனால எப்படியோ மேனேஜ் பண்ணி கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பெரிய புள்ள, அங்கே போகாதனா அந்த இடத்துக்கு தான் என் பொண்ணு போகும். அவங்களையும் வச்சுக்கிட்டு லக்கேஜையும் தூக்கிக்கிட்டு பாஸ்போர்ட்டையும் கையில் வச்சுக்கிட்டு என்னால் முடியாதுன்ட்டு இந்த பாஸ்போர்ட் பர்ஸ் வந்து நான் பார்த்தேங்க shopping போயிருந்தப்ப, அதனால அதை வாங்கியிருந்தேன். ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான், 5 5 கிராம்ஸ் தாங்க. அதனால் வாங்கியாச்சு. அதிகமாக இருந்தால் வாங்கியிருக்க மாட்டேன், 5 கிராம்ஸ்ன்றதுனால வாங்கிட்டேன். இதில் நிறைய கம்பார்ட்மெண்ட் இருக்குது. பாஸ்போர்ட் வச்சுக்கலாம், மணி வச்சுக்கலாம், அப்புறம் கார்டு வச்சுக்கலாம், எமிரேட்ஸ் ஐடி வச்சுக்கலான்ட்டு நிறையா பவுச் பவுச்சாக அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மட்டும் அழகாக கையில் எடுத்துக்கிட்டு பேக் ஒன்று மாட்டிக்கிட்டோன்னா முடிஞ்சிருச்சு. போர்டிங் பாஸ் வைக்கிறதுக்கு கூட ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போன வாட்டி இந்தியாவிலேருந்து வரும்போது மீதி சில்லற காசெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதை அப்படியே ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போகிறேன். போகிற வழியில் அப்படியே ஒரு டீ ஸ்நாக்ஸ் ஏதாவது குடிச்சிட்டு போகலாம்ல, அதனால தான். நீங்களும் இந்த மாதிரி பவுச் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பேக் தாங்க நான் வந்து எடுத்துகிட்டு போக போகிறேன். ஸோ அதில் வந்து என்னோடய கிளாஸு, அதுக்கப்புறம் இந்த பாஸ்போர்ட் பேக் வச்சாச்சு, சாரி பர்ஸ் வச்சாச்சு.
கடந்த 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா அட்டை பாக்ஸில் தாங்க திங்ஸ் வாங்கி வச்சு அட்டை பாக்ஸ் அழகாக ரேப் பண்ணி ரகு கொடுப்பாரு, எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்புறம் ஒரே ஒரு அமெரிக்கன் டூரிஸ்ட் ட்ராலி வச்சுருப்பேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இனிமேல் அட்டை பாக்ஸ்லாம் என்னால் எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. ஏன்னா உங்கள் பொண்ணு பெரிய ஆளாக வளர்ந்துட்டாங்க. அவள் ஒரு ட்ராலி தள்ளிக்குவா, நான் ஒரு ட்ராலி தள்ளிக்குவேன். எனக்கு ட்ராலி வாங்கி கொடுங்கன்னு 2 ட்ராலி வந்து 89 திரம்ஸ்க்கு ஆஃபர் போட்டிருந்தாங்கங்க. 3 ட்ராலி வந்து 149க்கு போட்டிருந்தாங்க. எதுக்கு வேணாம், ரெண்டே ரெண்டு போதும்னு அதை மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் மிஸ்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். 2 மிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 15 திரம்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க R&Bயில், அது வாங்கியிருந்தேன். அப்புறம் ஷாம்பு வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம Dubai இல் பார்த்தீங்கன்னா ஊது ஃப்ளேவர் பர்ஃப்யூம் வந்து பயங்கர ஃபேமஸுங்க. பட் நான் இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. இந்த வாட்டி தான் ரகுவோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க இந்த பர்ஃப்யூம் சூப்பராக இருக்கும்ன்ட்டு, வாங்கி ட்ரை பண்ணுவோமேன்ட்டு போய் வாங்கிட்டு வந்தோங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. 4 ஃப்ளேவருமே செம்ம வேறு லெவலில் இருக்குது. எனக்கு நார்மலாகவே இந்த ஊது ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும். இவங்க நிறைய பேர் அதுதான் அடிச்சிருப்பாங்க. நீங்கள் மால்லாம் போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளை க்ராஸ் பண்ணுவாங்க, அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல், அந்த ஊதோட smell. So buy 3 get 1 free அப்படின்னு போட்டிருந்தாங்க, வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த ஊது பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுணுமா ஒரு 24 ஹவர்ஸ். அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா அப்படியே அந்த ஸ்மெல் வந்து அப்படியே அப்படியே இருக்கும், இன்னும் ரொம்ப அதிக ஸ்மெல்லாக இருக்கும் அப்படின்னாங்க. அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரூம் ஃப்ரெஷ்னர் வந்து ஒரு 3 ஊருக்கு வாங்கிட்டு போகிறேன். ஸோ ஸ்மெல் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு ஒன்றே ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சாங்க வெளியில். செம்ம சூப்பர் ஸ்மெல்லாக இருந்துச்சு. அதனால் ஒன்று மட்டும் நம்ம வீட்லேயே வச்சுட்டு 2 வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு வச்சாச்சு. செம்ம ஸ்மெல்லுங்க, பயங்கர லாங் லாஸ்டிங்காக இருக்குது இந்த ரூம் ஃப்ரெஷ்னரு. இது வந்து நான் எவ்ரிடேயில் வாங்கினேன், ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஊருக்கு என்னென்ன பேக் எடுத்துகிட்டு போகிறோன்னு பார்க்கலாம். இந்த பேக் எல்லாருக்குமே தெரியும், பி பேக்கு ரொம்ப ஃபேமஸில் அந்த 90s டைமில். ஸோ அது இன்னமும் அப்படியே இருக்குது எங்ககிட்ட. ஒன்று சும்மா சேஃப்டிக்கு வெறும் பேக்கை ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த 2 ட்ராலி எடுத்துகிட்டு போகலான்னு பிளான் பண்ணேன். பட் அந்த 2 ட்ராலியை வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், வண்டியில் இடமே பத்தாது. அதனால் ஒரு குட்டி ட்ராலி மட்டும் தான் எடுத்துகிட்டு போகிறேன். மீதி அந்த பெரிய ட்ராலியை அப்படியே வீட்டில் வச்சுட்டு போயிடுவேன். அப்புறம் இந்த அமெரிக்கன் டூரிஸ்ட் பேகு, அப்புறம் இன்னொரு இந்த பேகு, இது நான் ஊரில் வாங்கினதுங்க. சும்மா 700 என்னமோன்னு தான் வாங்கினேன். ஆனால் ஜிப்பெல்லாம் விட்டு போச்சு. ஆனால் முன்னாடி காமிச்ச அந்த அமெரிக்கன் டூரிஸ்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 வருஷமாக ஆகுதுங்க. ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். 899 ரூபா என்னமோ. அப்படியே இன்னும் உழைக்கிது. ஒரு ஜிப்பு பியலை, ஒன்றுமே பியலை, ரொம்ப நல்லாவே இருக்குது. அப்புறம் இந்த அமெரிக்கன் டூரிஸ்ட் ட்ராலியும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8 இயர்ஸ் ஆயிடுச்சு. 150 திரம்ஸ்க்கு நம்ம லூலூவில் வாங்கினேன். அப்படியே இருக்குது, பியவும் இல்லை, ஒன்றுமே இல்லை, ரொம்ப நல்ல குவாலிட்டி. இந்த ரெட் கலர் பேக் வந்து ஒன்று லக்கேஜில் வச்சுருவேன். லக்கேஜ் அதிகமாகிடுச்சுன்னா கையில் தான் எடுத்துகிட்டு போகணுங்க. அப்புறம் இந்த 2 பேக்கோட இதை பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. இது அந்த அமெரிக்கன் டூரிஸ்ட் எல்லாமே ஒரே டைமில் வாங்கினது.
சைனா மாலில் வாங்கின ஒரு பெரிய பேகு, அப்புறம் அதோட குட்டி பேகு அப்படின்ட்டு. பாப்பா குழந்தையா இருக்கும்போது அந்த குட்டி பேக் வந்து நான் டைப்பர் பேக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்காக தான் மோஸ்ட்லி வாங்கினதே. அதுவும் பாருங்கள், அப்படியே பியவே இல்லை, நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. கிட்டத்தட்ட இதுவுமே ஒரு 100 திரம்ஸ்க்கோ இல்லை 70 திரம்ஸ்க்கோ வாங்கினேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஞாபகம் இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினது. ஆனால் இன்னமும் நான் சைனா மால் போனேன்னு வச்சுக்கோங்களேன், சைனா மாலா டிராகன் மாலான்னு எனக்கு சரியா தெரியல, டிராகன் மால் தான் நினைக்கிறேங்க. இந்த பேக் இருக்குங்க. எப்போது நான் 8 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பேகு. ஆனால் நான் இப்போவும் போனால் டிராகன் மாலில் இது இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் குளோபல் வில்லேஜ்லேயும் இந்த பேக்கை பார்த்தேன். ட்ராவல் ஃப்ரெண்ட்லி கூட, ரொம்ப ஹெவி வெயிட்லாம் கிடையாது. சில பேக்லாம் பார்த்திங்கன்னா பேக்கே வந்து ஒரு 2 கிலோ நம்மளுக்கு இருக்கும். இதோ இப்போ நான் ஒரு ட்ராலி வாங்கியிருக்கேன் பாருங்கள், அந்த ட்ராலியே பார்த்திங்கன்னா 3 கிலோ இருக்குங்க. ஆக்சுவலாக நம்ம இவ்வளோ பேகும் எதுக்கு எடுத்துகிட்டு போனோம்னா, இதில் வந்து அவ்வளோ திங்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ரிட்டர்ன் நம்ம வரோம் பார்த்தீங்களா, அப்போ தான் நம்மளுக்கு இந்த பேக் எல்லாமே தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 30 30 கிலோ லக்கேஜ், அதுக்கப்புறம் ஹேண்ட் லக்கேஜ் ஒரு 7 7 கிலோ. பாதி வந்து துணி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே தேவையில்லாமல் நிறைய துணி இருந்துச்சா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயாச்சு. அப்புறம் தேவையில்லாத பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். அப்புறம் கொஞ்சம் ஊருக்கு திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போகிறேன். அப்புறம் அங்கே வீட்டுக்கு கொஞ்சம் நிறைய திங்ஸ்லாம் வாங்கிட்டு போகிறேன். அவ்வளோதான். இந்த லாஸ்ட்டு ஒரு 2 மாதமாக நான் என்ன முடிவு பண்ணி வச்சுருக்கேன்னா, ட்ரெஸ்ஸே கடையில் எடுக்கக்கூடாது, இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் போட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் புது ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேங்க. ஏன்னா அவ்வளோ ட்ரெஸ்ஸுங்க, மாதம் மாதம் வார வாரம் அப்படின்னு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ ஒரு 2 மாதமாக கையை கட்டி வச்சுருக்கேன். என் தங்கச்சி பார்த்திங்கன்னா போன வாட்டி ஊருக்கு அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அப்போ பிராண்ட் ஃபார் லெஸ்ஸில் பயங்கர ஆஃபருங்க, buy 2 get 1 offer போட்டிருந்தப்ப பாப்பாவுக்கு 2 ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த 2 ட்ரெஸ்ஸுமே பார்த்திங்கன்னா நான் ஊருக்கு தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். ஊர்லேருந்தும் எப்படி நான் திரும்பி ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அங்கே போய் சுச்சுவேஷன்ஸ் தான் என்னன்னு தெரியல. ஏன்னா இங்கேயே நல்ல ஆஃபரில் ட்ரெஸ்ஸு நிறைய கிடச்சிருது, மாடர்ன் ட்ரெஸ்ஸு எல்லாமே. இந்தியாவுக்கு போய் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. என்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், தேவையில்லாத நிறைய செலவுகள் போன வாட்டி திருச்சி ஏர்போர்ட் போயிருந்தப்போ உடஞ்சி போய் 2-3 கம்மல் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அது கூட இது உங்களோட கம்மலா, எப்படி உடஞ்சிது அப்படி இப்படின்னு நிறைய கொஷின் பண்ணாங்க. அதனால் இந்த வாட்டி குட்டி குட்டியாக கம்மல் எடுத்துகிட்டு போகிறேன்னா அதோட பில்லையும் வந்து கையோடு எடுத்துகிட்டு போகிறேன். திடீர்னு அங்கே கேட்பாங்க. சென்னையில் அவ்வளோவா செக் பண்ண மாட்டாங்க, ஆனால் திருச்சியில் வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க இந்த கோல்டெல்லாம் செக் பண்ணுறாங்க. கொஞ்சம் எடுத்துகிட்டு போகவும் பயமாக தான் இருக்குது. ஸோ இவ்வளோ பேக்கையும் நம்ம இப்போ தூக்கிட்டு போக போகிறோங்க. இதுதான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணி வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் சன்கிளாஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. ஒரு 4 சன்கிளாஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி வெரைட்டியாக பாப்பாவுக்கு, எனக்கு, அப்புறம் அங்கே 2-3 ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொடுக்கணுமா, அதனால் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
இந்த ஊதா கலர் கிளாஸ் தாங்க எனக்கு. இந்த கேட்டு பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு கேட் கிளாஸ், மீதி ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. நம்ம இந்தியாவுக்கு போனதுக்கப்புறம் ஃபுல் வண்டி தாங்க, ஸ்கூட்டி தான். நான் ஸ்கூட்டி வச்சுருக்கேன், ஹோண்டா ஸ்கூட்டி. ஸோ எங்கே போனாலும் ஸ்கூட்டியில் தான் போவோமா, ஸோ அதுக்கு கிளாஸ் தேவைப்படுமேன்னு தான் வாங்கியிருந்தோம். சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமான்ட்டு சும்மாவாக பாடினாங்க. நிஜமாவே சொர்க்கத்துக்கு தாங்க போக போகிறவங்க. நானும் என் பொண்ணும். என் வீட்டுக்காரர் இங்கேயே மாட்டிக்கிட்டோம். அவர் அடுத்த வருஷம் தான் ஊருக்கு வருவார். ஸோ கொஞ்சம் பேக்கிங்லாம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ சமையலுக்கு போயிடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து வஞ்சர மீன் வந்து shopping போயிருந்தப்போ வாங்கியிருந்தாங்க. நல்லா பெரிய வஞ்சரம், 28 கிராம்ஸ் போட்டிருந்தாங்க. சரின்னு வாங்கி ஒன்று வாங்கி முழுசாக வெட்டி வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இவ்வளோ மீன் வந்துருச்சு பாருங்கள். நம்மளுக்கே திகட்டிடும் போல் சும்மா சும்மா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடத்த எல்லாத்தையும் ஃபுல்லாக கிளியர் பண்ணிடுவேன். பண்ணிட்டு தான் வாஷ் பண்ண ஆரம்பிப்பேன். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு கை அளவுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா தான் இருந்துச்சு சாப்பிட்டு பார்த்த மீன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தூளெல்லாம் போட்டு பொரிச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் மீன் குழம்பு, சோறு. இன்றைக்கி இதுதான். ரொம்ப நிறைய வஞ்சரம் மீன் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதான் ஒரு நீட்டு வஞ்சரம் வாங்கிட்டு வந்தேன், 28 கிராம்ஸ் கிட்ட. அதனால் என்ன பண்ணேன், கொஞ்சம் வஞ்சரம் மீனை எடுத்து வச்சுட்டாங்க. அப்புறமா சும்மா ரசம் கீசம் வச்சுட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. இந்த வாட்டி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா தூள் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி ஒரு vlogல. ஸோ நார்மல் மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீனை கொஞ்ச நேரம் மசாலா போட்டு ஊற வச்சுட்டு பாப்பாவுக்கு கொஞ்ச நேரம் ரீடிங் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அம்மாலாம் கிடையாதுங்க. அதனால் KG 1 KG 2லலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே படிக்க வைக்கல. சும்மா நீ ஸ்கூலுக்கு போ, ஜாலியாக என்ஜாய் பண்ணு அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டாங்களா, அதனால எல்லா பிள்ளைகளும் படிக்கிறாங்க, நானும் படிக்கணும் அப்படின்ட்டு வீட்டில் வந்து ஒரே சண்டி. அதனால என்ன பண்ணுறது, இப்போ டெய்லி உட்கார வச்சு ஒரு 3 பேஜ் வந்து படிக்க வைக்கிறது. அவங்கள கொஞ்ச நேரம் படிக்க வச்சுட்டு சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடை தோசைக்கு மாவு ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நார்மல் தோசைக்கும் மாவு ஊற வச்சுருந்தேங்க. கிச்சனெல்லாம் கொஞ்சம் ஓரம் ஒதுங்க வைக்கலான்ட்டு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா இவ்வளோ பருப்பு வாங்கி வச்சுருக்கேங்க. எப்படி நம்ம ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு 3 மாதம் ஆகும். அதுக்குள்ளே ரகு இதை யூஸ் பண்ண மாட்டார், பூச்சி பிடிக்க தான் வைப்பார். என்ன பண்ணுறதுனே தெரில. அதனால சரின்ட்டு அடை தோசை கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊருக்கு போகிறதுக்குள்ளே இந்த பருப்பெல்லாம் வேக வச்சு வேக வச்சு ஸ்நாக்ஸாக கொடுத்துடலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பக்கம் அடை தோசை, அப்புறம் ஒரு பக்கம் நார்மல் தோசைக்கு மாவு அரைச்சி வச்சாச்சு. அடை தோசை பார்த்திங்கன்னா நைட்டு ஊற வச்சு காலையிலே ஊற்றிட்டேங்க. சூப்பராக இருந்துச்சு.
என் பொண்ணுக்கு வந்து இது கபாப் தோசை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த டேஸ்ட் இருக்கும் அப்படின்ட்டு. இங்கே யூஏஇயில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆரம்பித்து 3 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் இன்னும் அட்டை போட்டுக்கிட்டே இருக்கோங்க. அவங்க எப்போல்லாம் கேட்குறாங்களோ அப்போ மட்டும் அந்த புக்கை எடுத்து அட்டை போட்டு வச்சிடுறது. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ரூம்குள்ளே வைக்க போகிறேன். ஏன்னா இன்னும் ஒரு 2 நாளில் பக்ரீத் லீவ் விட்டுருவாங்க. அப்புறம் நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். இதுக்கப்புறம் இந்த புக்கெலாம் தேவைப்படாது. ஊருக்கு போயிட்டு வந்து தான் இனிமேல் தேவைப்படும். அதனால் வச்சாச்சு. அப்புறம் ஷவர்மா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும்.